திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒன்றாயிருக்கும் பிரம்மம் சைத்தன்யத்தால் தன்னைத்தானே இயக்கிக் கொண்டது. சலனமற்று இயங்கியது நிர்குண பிரம்மமான சிவமானது. இயக்கியது சகுன பிரம்மமான சக்தியானது. இப்படி பிரம்மத்தின் எல்லா குணங்களும் சகுன பிரம்மமான பராசக்தியால் அண்ட சராசரங்கள் முதல் புல் பூண்டு வரை உயிருள்ள மற்றும் ஜடமான அனைத்தும் தோற்றுவிக்கப்பட்டது. இப்படி ஒன்றாயிருந்த பிரம்மம் பிரபஞ்சத்தில் பல வடிவங்கள் பெற்று எங்கும் நிறைந்து நின்றது. இந்த தோற்றத்திற்கு ஆதாரமாய் இருப்பவள் சகுன பிரம்மமான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய பராசக்தி. ஒன்றாய் இருக்கும் ஒன்று பலவாய் தோன்றுவது மாயையாகும். அப்படி ஒன்றாயிருக்கும் பிரம்மத்தை பலவாய் தோற்றுவித்ததால் அம்பிகை மகாமாயா என போற்றப்படுகிறாள். அண்ட சராசரங்களும் அதில் உள்ளடங்கிய அனைத்தும் அம்பிகையின் வடிவங்களே. அதனாலேயே அவள் ஜெகத் ஜனனி என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் அம்பிகையை ஸ்ரீ மாதா என்று அழைப்பதை காணலாம். இதையே அபிராமி பட்டர் ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்கிறார். அதனாலேயே நமது சனாதன மதத்தில் புல் பூண்டு பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் மற்றும் பல வடிவங்களில் தெய்வங்கள் வழிபடும் முறை பின்பற்றப்படுகிறது. பிரபஞ்சத்தின் தோற்றமாகிய சிருஷ்டி சத்துவத்தை விளக்கும் விதமாகவே நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த நவராத்திரி நாள்களில் கருணை கடலான அம்பிகையை போற்றி வழிபடுவோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி, பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே என்ற அபிராமி அந்தாதி பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.